கார்த்திக் தீபா சீரியல் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. தீபாக்காக கார்த்தி செம்ம ஃபைட்டு சண்டை போடுறாருன்னே சொல்லலாம். ரூபஸ்ரீ ஆளுங்களை அடித்து ஓட விட்டுட்டாருன்னே சொல்லலாம். கார்த்தி செம்ம மாஸ் பண்ணிட்டாப்புல. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. ரூபஸ்ரீ வந்து ஆளுங்க கூட வந்து காரில் இறங்கிட்டு அங்கேருந்து ரவுடிங்க கிட்ட ஒரு 5-6 பேர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தீபா பாடுறாங்கல்ல, இவங்க தான் தீபா. அந்த ஃபோட்டோ பேனர் இருக்குல்ல, போஸ்டர் எல்லா ஏரியாலையும் சென்னையில் உள்ள எல்லா இடத்துலையும் ஒட்டியிருக்காங்க. எல்லா ஃபோட்டோவையும் வந்து கிழிச்சு போட்டுறணும் நீங்கள். அப்படி கிழிச்சாச்சுன்னா நிச்சயமாக வந்து ஆளுங்க யாருமே மக்கள் யாரும் போக மாட்டாங்க. அப்படி போகாமல் இருந்தால் ப்ரோக்ராம் வந்து கேன்சல் ஆகிடும். அதுக்கு உண்டான வேலையை பாருங்கள். ஒரு ஃபோட்டோ கூட எந்த இடத்துலையும் தீபாவோட முகம் தெரியக்கூடாது எனக்கு. எல்லா இடத்துலையும் வந்து அந்த பேனர் வந்து எல்லாத்தையும் கிழிச்சு விட்ருங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க மேடம், நான் வந்து நீங்கள் சொன்னபடியே அந்த போஸ்டர் எல்லாத்தையும் கிழிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. ரூபஸ்ரீ அவங்க யாரா இவங்க போஸ்டர் கிழிக்கிறதுக்குலாம் இவ்வளோ காசு கொடுக்குறாங்க, நல்ல வேலையாக இருக்கே, சரி நம்ம எல்லா இடத்துலையும் கிழிச்சிட்டு இதே வேலைக்கே போயிடலாமா அப்படின்னு. ரொம்ப அல்பப்படாத, சரி வா வேலை வந்த வேலையை பாரு, டக்குன்னு முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போகணும்ல, அப்படி யோசி அப்படின்னு சொன்னால் அப்போ தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே அதுவும் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா போஸ்ட்டையும் கிழிச்சிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ராஜா வந்துடுறாப்புல பைக்கில். வந்த உடனே என்ன இது எல்லா இதுவும் கிழிச்சு கிடக்கு, நாளைக்கு ப்ரோக்ராம் வச்சுக்கிட்டு இதெல்லாம் மக்கள் பார்த்தா தானே வந்து நமக்கு வந்து கூட்டம் கூடும், என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கா, யார் பண்ணியிருக்கா அப்படின்னு பைக் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் போனப்போ அவங்க கிழிச்சிட்டு இருக்க ஆளுங்களை எல்லாரையும் பார்த்துட்டாப்புல. உடனே ஓடி வர்றாப்புல. வந்துட்டு ஏய் எதுக்குடா இப்போ தேவையில்லாமல் இந்த போஸ்டர்லாம் கிழிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, ஆமாம் போர் அடிக்குதுன்னு கிழிக்கிறோம், தேவைப்பட்டால் ஒன்றையும் அடிப்போம், உனக்கு என்ன பிரச்சனை, நீ கிளம்பிப்போ, நான் கிழிக்கிறதுல உனக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொன்னோன்னே, இனிமேல் கிழிக்கிற வேலை வச்சுக்கிட்டே அவ்வளோதான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, நான் கிளிப்பிடிக்க சொல்கிற மாதிரி சொல்கிறேன், போய் உன் வேலையை பாரு, நீ தேவையில்லாமல் வந்து எங்ககிட்ட ஏன் வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க, யார் கூட ஏன் வம்பிழுக்கிற அப்படின்னோடனே, இவன் இப்படி சொன்னால் கேட்க மாட்டான், இவனை பிடிச்சி தூக்குங்கடான்னு 4 பேரும் சேர்ந்து ராஜாவை பிடிச்சி மேலேயும் தூக்கி போட்டு விளாண்டுட்டு அவனை 4 அடி அடிச்சுட்டு, வாடா இந்த சின்ன பிள்ளைக்குள்ளெல்லாம் என்னடா விளாண்டுக்கிட்டு இருக்கேன், நம்ம வேறு வேலை இருந்தால் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் மறுபடியும் போயிட்டாங்க. இந்த போனதுக்கப்புறம் கார்த்தி வந்து அங்கே டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து தீபா வந்து காஃபி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சரி நாளைக்கு ரெடி ஆகிட்டீங்களா கச்சேரிக்கு அப்படின்னா எல்லாம் ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப கரெக்டாக ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே எடுத்து பேச ஆரம்பிக்கிறாப்புல நம்ம கார்த்தி. பேச ஆரம்பித்தோடனே தீபா வந்து பக்கத்தில் இருக்கனால எதுவும் பேசாமல் ஊன்னு மட்டும் சொன்னோன்னே, என்னையா சொல்கிற அப்படி ராஜா அப்படின்னோடனே, ஆமாம் இந்த மாதிரி எல்லா விஷயமும் கிழிச்சு போட்டுட்டாங்க, என்ன பண்ணுறேன்னே தெரில, என்ன கேட்டதுக்கு அடிச்சுட்டாங்க அப்படின்னோடனே, அப்படியா எந்த இடம்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கார்த்தி வந்துடுறாங்க. வந்தோடனே எதுக்கு போஸ்டர்லாம் கிழிச்சிங்க அப்படின்னு வந்து ராஜா அழைச்சிட்டு வந்தோடனே, பாடுறா இவனை காலையில் அடி வாங்கினது பார்த்தானு இன்னொரு ஆள் அடி வாங்குறதுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கான் அப்படின்னோடனே ராஜா சொல்கிறேன், தேவையில்லாமல் நீங்கள் தான் அடி வாங்க போகிறீங்க, என் கார்த்தியை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு மாஸ் பண்ணோன்னே, ஓ பாடுறா அப்படியா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காரு கார்த்தி அவங்க கூட. எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்னவோ அதை மட்டும் பார்க்கணும், அடுத்தவன் சொன்னாட்டு செய்யக்கூடாதுன்னு கார்த்தி சாஃப்டாக தான் பேசுகிறாப்புல. ஆனால் அவங்க கேட்காம வந்து கொஞ்சம் கோவமாக பேச ஆரம்பித்தோன்னே அந்த வழியாக அபிராமி அம்மாவோட ஃப்ரெண்டு யாரோ வந்துடுறாங்க. வந்து பார்த்தோன்னே என்னது கார்த்தி வந்து அபிராமியோட பையனாச்சே, அவன் மேனேஜிங் டைரக்டராக இருக்கான்னு சொன்னால் இங்கே என்ன தெருவில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் போஸ்டருக்காக அப்படின்னோடனே, அபிராமிக்கு ஒரு ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டு வந்து உன் பையன் என்ன வந்து பெரிய ஆளாக எம்டி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கான் ஆஃபீஸ்லாம் அப்படின்னு சொன்ன கம்பெனி இங்கே வந்து போஸ்டருக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னோடனே வேறு யாராவது இருக்கணும் அப்படின்னோடனே வீடியோ எடுத்து அதை அனுப்பி விட்டுறாங்க. இந்த பார்த்தா கார்த்தி அங்கே வந்து செம்ம மாஸ் பண்ணி செம்ம ஃபைட்டு போடுறாப்புலன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு கார்த்தி மிரட்டி அவங்க எல்லாரையும் போக வச்சிடுறாங்க. இந்த விஷயத்தை பார்த்துட்டு செம கடுப்பாயிடுறாங்க நம்ம அபிராமி அம்மா. என்ன இவன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வேகமாக ஃபோனோட வந்து நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் கார்த்தி வந்து ராஜா இப்போ மறுபடியும் போஸ்டர்லாம் ஒட்டணுமே, என்ன பண்ண போகிறதோ அப்படின்னு சொன்னதுக்கு நீ அந்த கம்பெனி போஸ்ட் ஓட்டினால அவனை கூப்பிடு அப்படின்னு சொன்னாலும் போஸ்டர் ஓட்டின ஆளுக்கு ஃபோனை போடுறாங்க. சாரி சார் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் போயிட்டோம், இப்போ ஆளே கிடையாது போஸ்டர் ஓட்டுறதுக்கு, என்ன போஸ்டர் மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாலும் சரி நீங்கள் அதை ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னோன்னா ராஜா கிட்ட என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃபை வச்சு ஒட்டிடலாம் அப்படின்னு ராஜா சொன்னோன்னே ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாரையும் வர வைக்கலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காப்புல நம்ம கார்த்தி. அதே சமயத்தில் இந்த பக்கம் அபிராமி செம்ம கடுப்பில் இருக்காங்க. என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க, பின்ன கார்த்தி பண்ணி வச்சிருக்க வேலை, கார்த்தி மேலே இவ்வளோ கோவப்பட மாட்டேன் அப்படின்னு இங்கே பாருங்கள் எப்படி சண்டை போடுறான்னு அருணாச்சலம் பார்க்குறாங்க, அருண் பார்க்குறாங்க, ஐஸ்வர்யா பார்க்குறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க, மீனாட்சி பார்க்குறாங்க. அதை பார்க்க முடியாமல் மீனாட்சி தீபா வந்து ஓரமாக அங்கே நின்று ஏதோ கார்த்தியை திட்டுறாங்களேன்னு பதட்டத்தில் நிற்கிறாங்க. இவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், நம்ம குடும்பத்தில் இவ்வளோ பெரிய குடும்பத்தில் இருந்துக்கிட்டு இப்படிலாம் கீழே கேவலமாக போஸ்டருக்காக இறங்கி சண்டை போடுறான், அதுவும் இவன் வந்து ஏதோ இவளுக்காக ஏதோ உதவி செய்கிறான் எல்லாம் சரிதான், அதை விட இப்போ வந்து இன்னும் கீழே இறங்கி அவனோட கம்பெனி என்ன, மதிப்பு என்ன, மரியாதை என்ன எதுவுமே தெரியாமல் இவளுக்காகலாம் போஸ்டரை கிழிச்சிட்டாலாம், அதுக்காக இவன் சண்டை போட போனான் தெருவில். இதெல்லாம் ஒரு விஷயமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் இந்த கார்த்தி, ரொம்ப மோசமாயிட்டான் வர வர இவளுக்காக அப்படின்னா. ஆமாம், இதுக்கு முன்னாடி நம்ம குடும்பம் வந்து கௌரவமாக இருந்துச்சுன்னு ஐஸ்வர்யா அதிரடியாக பேசணுன்னே மீனாட்சி வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாத, அவளை பற்றி பேசுறது உனக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னோடனே, என்ன நீ வந்து கார்த்தியோட ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணுறியா இல்லை அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, பேசாமல் இரு அப்படின்னு மீனாட்சி அதட்டுறாங்க. அந்த சமயத்தில் தான் அருணாச்சலம் தேவையில்லாமல் தீபாவை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தப்பாக பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவன் பொண்டாட்டிக்காக அவன் பேசுகிறான், உனக்கு என்ன வலிக்குது அப்படின்னோடனே சும்மா நிறுத்துங்க, இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறனால தான் வந்து அவன் தலைமையில ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்கான், இந்த மாதிரி பேச்செல்லாம் வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து திட்டிட்டு அங்கேருந்து அபிராமி அம்மா நவுறாங்க. கார்த்தி வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் வரேன்னு சொன்னாங்களே இன்னும் வரலையே அப்படின்னோன்னா மொத்த ஸ்டாஃபும் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு போஸ்ட் ஓட்டுறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொன்னோன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன நம்ம தீபாக்காக வந்து பாடுனா நம்ம கம்பெனிக்கு பெருமை, அதோடு மட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷமாக ஒட்டுவோம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஒவ்வொரு போஸ்டராக கிழிச்ச எல்லா இடத்துலையும் ஒட்டிடுறாங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறமேட்டு கார்த்திக்கு ஃபோன் பண்ணி போஸ்டர் எல்லாம் ஒட்டியாச்சு அப்படின்னோடனே சரி வா புக் பண்ணிட்டேல்ல ஆடிட்டோரியம் மேனேஜர் தான் கூப்பிட்றாருன்னொன்னே மேனேஜர் கூப்பிட்றதுக்கு வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணி பேசினோன்னா முடியாது அப்படின்னு ஏதோ சொல்கிற மாதிரி இருக்குது, நீ வா கார்த்தியை வந்துன்னு சொன்னோன்னே அங்கே வராங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இந்தாங்க உங்கள் காசை நீங்களே வச்சுக்கோங்க, மண்டபம் வந்து புக் பண்ண முடியாது கொடுக்க முடியாதுன்னு சொன்னோன்னா கார்த்தி செம கோவமாக பார்க்குறாங்க. அதிரடியாக எபிசோட சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதோட.